கடவுள்ன்ற அந்த ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே அதை சொல்லும் பொழுதே ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். ஆனந்த கண்ணீர் நம்மளையும் அறியாம வரும். இதுதான் கடவுள் நமக்குள்ள இறங்கியிருக்கான்னு அர்த்தம். நிறைய பேர் எனக்குள்ள கடவுள் இறங்கியிருக்கான்னு சாமி ஆடுறாங்களே, அந்த மாதிரி இல்லை. கடவுள்ன்ற அந்த அந்த சிலையா வடிச்சு வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அந்த கடவுளுடைய உருவம், அதை பார்க்கும்போதே நம்மளையும் அறியாம கண்ணில் தண்ணி வரும், ஆனந்த கண்ணீர். அதுலேருந்தே நீங்க நினைச்சுக்கங்க உங்களுக்குள்ள கடவுள் இருக்கான்றத. அவன் எந்த சமயத்திலையும் உங்க கூட துணையாவே வரான்னு. இதே கடவுளை நம்ம அண்ணனா நினைக்கலாம், தம்பியா நினைக்கலாம், கட கடவுளாகவும் நினைக்கலாம், அப்பாவும் நினைக்கலாம், அம்மாவும் நினைக்கலாம். எப்படி வேணாலும் கடவுளை நீங்க வணங்க முடியும். ஆயிரம் நாமங்கள் அவனுக்கு, ஆஹா, கோடான கோடி நாமங்கள். இங்க இருக்கிற ஒவ்வொரு உயிரும் அவனுடையது தான். அவன் தான் எல்லா உயிராகவும் இருக்கான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாமங்கள் வரும். அந்த ஆயிரம் நாமங்கள்லையும் இவங்க வடிச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நரசிம்மர், சிவன், நாராயணன் அப்படின்னு எல்லாருடைய நாமங்களும் அதில் அடக்கம். அம்பிகை, எல்லா நாமங்களும் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அடக்கம். ஏன்னா கடவுளை எல்லா வடிவமாகவும் பார்க்கறான், தனக்குள்ளேயும் பார்க்க கத்துக்கிறான். சரி, ஓகே, இந்த மேட்டருக்காக நான் வரல, கடவுளுடைய பிரதாபங்களை பேசுறதுக்காக இது வர. ஆனா விஷயம் வேற. இந்த கடவுளை எப்படி வணங்கினா அவனுக்கு ஏற்புடையதா இருக்கும், எந்த மாதிரி அவனை வணங்கணும், அவனுக்கு நாம எப்படி வணங்கினா திருப்தி தரும் அப்படின்றத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு சின்ன கதை மூலமா பார்த்துடலாம். குசேலனை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷ்ணர் குசேலன். இதுல பாத்தீங்கன்னா இதை கதையை பார்த்தே ஆகணும். ஏன்னா இதுல ஒரு நல்ல மெசேஜை நமக்கு கொடுத்துருக்காங்க, கடவுளை எப்படி வணங்கணும்னு. ஒவ்வொரு இதிகாசம், புராணம் எதை எடுத்தாலும், கடவுளை பத்தி பேசப்படுற எதை எடுத்தாலும் நமக்கு அதுல கண்டிப்பா ஆழ் ஆழ் மனசுல பதிரா மாதிரியான மெசேஜஸ் தான் இருக்கும். இனியும் நிறைய படங்கள் எடுக்கிறாங்க, நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க, அந்த மெசேஜஸ் எல்லாம் படங்கள் மூலமா கொடுக்குறேன்றாங்க. இருந்தாலும் நம்முடைய மூதாதையர் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, அதை அடிச்சுக்க ஆளே கிடையாது. சரி, குசேலன் என்ன பண்ணுவாரு, அவருடைய வறுமை ரொம்ப, குழந்தைகளோ அவருக்கு அதிகம். அவங்க மனைவி சொல்லுவாங்க, நமக்கு வருமானமே இல்லை, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே, என்ன பண்றது, ஏன் இப்படி இருக்கும், நமக்கு ஏன் இப்படி தரித்திரம் தலைவிரிச்சாடுறது, ஆஹ் எனக்கு ஒரு யோசனை வருது. உங்க பழைய நண்பர் இருக்கார்ல, அதாவது பால நண்பர், அவர்கிட்ட போய், அதான் கிருஷ்ணருங்க, அவர்கிட்ட போய் நீங்க உதவி கேட்டா கண்டிப்பா பண்ணுவாரு, பெரிய அரசராமே அவரு, தயவு செய்து அவர்கிட்ட போய் நம்ம குடும்பத்துக்காக ஏதாவது கேளுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே குசேலரும் யோசிப்பாரு, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நான் அவனை போய் பார்க்கும்பொழுது ஏதாவது அவனுக்கு ஒரு அன்பளிப்பா கொண்டு போகணுமே, நம்ம கிட்ட எதுவுமே இல்லையே, நம்ம என்ன பண்றது ஒன்றும் புரியலையே, நான் ஒரு கண்ணீர் விடுவாரு. அப்ப அந்த அந்த அம்மா சொல்லுவாங்க, வேணா ஒன்று செய்யலாம், ஏன்னா உங்க நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்க நட்பு எவ்வளோ பெரிய நட்புன்னு, அதனால அவல் வச்சிருக்கேன், அவல் அவல் பொரியெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அவல் வச்சிருக்கேன், அந்த அவலை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க, நிச்சயமா அவர் ஏற்றுப்பாரு, போங்க போயிட்டு வாங்க, நம்ம குடும்பத்தோட வறுமை தீரணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் கண்ணனை தேடி போவார். அரண்மனை வாசல்ல நின்றுட்டு, எப்பா கிருஷ்ணரை பார்க்கணும். இல்லை இல்லை அவரெல்லாம் பார்க்க முடியாது இப்போ தான் இருக்கு. இல்லை ஒன்றும் இல்லை, குசேலன் வந்திருக்கேன்னு மட்டும் தயவு செய்து சொல்லு, அவர் புரிஞ்சுப்பாரு, அவர் வேணான்னு சொன்னால் நான் போயிடுறேன்ப்பா அப்படின்னு உடனே இவரும் போய் குசேலன் உடனே கிருஷ்ணன் ஓடி வருவான். அடடே குசேலா வாடா வாடா வாடா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது, ஏய் நண்பா எப்படிடா இருக்க, வா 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 உள்ள வா, ஏமா வா, நம்ம குசேலன் வந்திருக்கான், அவனுக்கு எல்லாம் சாப்பிட கொடு அப்படி அப்படின்னும் போது இவர் கூனி குறுகி போய் உட்காந்து பிரம்மாண்டமான அரண்மனையை பார்த்துட்டு, கண்ணா என்னை தப்பாக எடுத்துக்காத, இந்த சமயத்தில் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சரி சரி எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க? இவர் டக்குன்னு என்னடா இது நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னு கேட்குறாரு, நம்ம இந்த அவலை கொடுத்தா ஏற்றுப்பாரா? இல்லை கண்ணா நான் எதுவும் கொண்டு வரலன்னு அப்படின்னு மறைப்பார் அந்த மூட்டையை. டே புர்றா அப்படின்னு சொல்லி அவல் இருக்கும், பத்தியா எனக்கு பிடிச்சதை என் நண்பன் மறக்காம கொண்டு வந்திருக்கான் பாருன்னு ஒரு வாய் அவலை எடுத்து வாயில போடுவார். போட்ட உடனே அடுத்த வாய் அவலை போடுறதுக்காக வரும்பொழுது கிருஷ்ணரோட மனைவி தடுத்துருவாங்க. தடுத்த உடனே ஏன் தடுக்கிற? இல்லை இல்லை இதுவே போதும் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திடுவாங்க. உடனே கிருஷ்ணனை எல்லாம் ஒரு உபசரிப்பெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வழி அனுப்பி வைப்பார். இவரும் போவார். கண்ணீர் எதுவுமே நம்மளால கேட்க முடியல, கண்ணங்கிட்ட நான் போய் என்னத்தை கேட்கறது, என் நண்பன்கிட்ட நம்ம பார்க்க வந்தது இதுக்காக நான் சொல்ல முடியும், சரி நம்ம கடவுள் விட்ட வழி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இவர் வீட்டு தெருக்கெல்லாம் வருவார். அந்த அவங்க நாட்டுக்கு அந்த தெரு வழியாக போகும்போது அவரோட வீடே கிடையாது. எங்கடா இருக்குது நம்ம வீடு, எல்லாம் மாளிகையாக இருக்குது, இதில் என் வீடு எது, நான் குடிசை வீட்டில் தானே இருந்தேன், குடிசை வீடு எதுவுமே காணுமே அப்படின்னும் பொழுது ஒரு அவல் எடுத்து போட்டார் பார்த்தீங்களா கிருஷ்ணர், அதில் இவருடைய மொத்த வாழ்க்கையை மாறி போச்சு. வெளியே வந்து பட்டு பீதாம்பரம்லாம் போட்டுட்டு பசங்கள்லாம் அங்கங்கே இது பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணுவோம், யார் இவங்கெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னும் பொழுது அவர் மனைவி வருவார். அவரோட மனைவி, ஏங்க வாங்க நம்ம வீடு தாங்க, ஐயோ என்ன அற்புதம்னு தெரியல, திடீர்னு எல்லாமே மாறிடுச்சு, திடீர்னு அப்படி அப்படியே டக்கு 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 டக்குன்னு எல்லாம் மாறிடுச்சுங்க, ஏ கிருஷ்ணரோட அதிசயம் தாங்க, எனக்கு நல்லா தெரியுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இது கதையா குசேலனா நம்ம கிருஷ்ணரா பார்த்தோம்னா நமக்கு கதை தான். ஆனால் இதில் டீப்பாக போய் பார்த்தோம்னா கடவுள் என்பவன் நம்மிடம் எதையும் எதிர்பாராதவன். ஏன்னா அவனுக்கு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. மனிதர்களான நமக்கு தான் எதிர்பார்ப்பு. நமக்கு ஏன் எதிர்பார்ப்பு? நாம நான்ற எண்ணத்துல இருக்கிறதுனால தான் மற்றவங்கன்ற அந்த உணர்வு நமக்கு வருது. நான் தான் எல்லாம், கடவுள் தான் எனக்குள்ள இருக்கான்றது நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்க கிட்டவங்கலாம் கிடையாது, நான் ஒருத்தன் தான், எல்லாத்துலேயும் நான் தான் இருக்கேன்ற அந்த மனோபாவம் நமக்கு வந்துடும். அப்போ வந்து நமக்கு கடவுள் வேற நாம வேறன்னு பிரித்து பார்க்க தெரியாது. ஆனால் நம்ம குறுகிய நான், இந்த உடல் தான் நான் இருக்கிறதுனால நமக்கு அந்த ஒரு நிலை.
ஸோ அந்த நான் என்கிற தன்மை இருக்கிறதுனால நமக்கு கடவுள் கோச்சிப்பானா கீச்சிப்பானா அதெல்லாம் இருக்குது. ஆனால் கடவுள் அப்படிப்பட்டவன் இல்லை. அவன் க அவனுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதனால அவனுக்கு உங்ககிட்ட அன்பு மட்டும்தான் தேவை. ஏன்னா அன்புன்ற அந்த ஒரு விஷயம் இருந்தால் தான் உங்களுடைய மனக்கதவு ஓப்பன் ஆகும். உங்கள் கண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, ஐயா நீ தாயா எனக்கு எல்லாம், என்ன நீ இன்னைக்கும் வாழ வச்சுட்டு இருக்க, இப் உன்னால தான் என் மூச்சு இழுத்துக்கிட்டு இருக்கேன், நான் இன்னும் உயிரோடு இருக்கேன், நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நாம் அந்த கண்ணீரை சிந்துறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க அவனுக்கு தேவை. நமக்கு கஷ்டம் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா நம்ம நான்ற அந்த எண்ணத்தினால நிறைய விஷயங்களை செஞ்சிடறோம். நல்லதையும் செய்கிறோம், கெட்டதையும் செய்கிறோம். நல்லது செஞ்சால் நல்லது நடக்க போகுது. ஆனால் அந்த நல்லது நடக்கும் போதும் நமக்கே அறியாமல் கெட்டதை செஞ்சிடறோம். இப்படியே நம்மளுடைய பாவங்கள் வந்துட்டு இருக்கிறதுனால, பாவங்கள்னா நடிப்பு. நம்ம இந்த உலகத்தில் நடிச்சுட்டு தானே இருக்கோம். நடிப்புன்றது தெரியாமையே நம்ம அந்த நடிப்பில் ஊறி போய் நடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் வர்றதுனால நமக்கு நிறைய கஷ்டங்களும் வருது, சந்தோஷங்களும் வருது, எல்லாம் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்படும் பொழுது அவங்ககிட்ட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அழுதா போதுங்க, ஓடோடி வருவான். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஓடோடி வருவான். அவன் வேற எதுவுமே கேட்கல. கடவுள் உன் மனக்கதவை ஓப்பன் பண்ணு. கீதையில சொல்லுவார், எனக்கு ஒரு இலை போதும்வாரு. ஒரு இலைனா என்ன? துளசி. உன்னால எதுவுமே கொடுக்க முடியலையா, ஒரே ஒரு துளசியை என்கிட்ட பண்ணு, சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பண மஸ்துன்னு சொல்றா, அது போதும்டான்வாரு. அதுவும் முடியலையா, வேண்டவே வேண்டாம், தீர்த்தம், அதாவது தண்ணி வை, எனக்கு தண்ணி போதும். நீ எதுவுமே முடியலையா, உன் மனசை என்கிட்ட கொடுத்துட்றான்வாரு. அதனால நம்ம மனசு தான் அவனுக்கு மெயின், வேற எதுவுமே கிடையாது. அவனுக்கு என்ன ஆசைன்னா, எல்லாரும் கோயில் கட்டி அவனை அங்கே வரவேற்று அவனை உட்கார வச்சிருக்கோம். ஆனால் அவன் அந்த கோயிலெல்லாம் எதிர்பார்க்கல, நம்ம மனக்கோயிலை தாங்க எதிர்பார்க்குறான். நம்ம மனக்கோயிலுக்குள்ள அதை ஒருத்தர் தன் மனசுக்குள்ளேயே அவருக்கு பில்டிங்கை எழுப்பி, அதாவது கோயிலை கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ண உடனே ஒரு அரசனும் பண்ணுவான், இல்லைடா எனக்கு மனசில் அவர் இருக்கார், அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு, சரியான இது இல்லாதனால கேள்விப்பட்டதை வச்சு நான் சொல்கிறேன், அவருக்கு இதோட நான் கும்பாபிஷேகத்துக்கு போகணும் அப்படின்னு போது இவன் கோயிலெல்லாம் தேடி பார்ப்பான், எங்கேயுமே கோயில் இருக்காது. கடைசியில தான் இவர் அவ உள்ளுக்குள்ளே கோவில் கட்டி வச்சிருப்பாரு அப்படின்றது அவனுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் மனசு தாங்க அவனுக்கு மெயின். நம்ம மனசு மெயின். நம்ம மனசு எப்போ எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுப்பான்னு அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம நாடி நரம்புகள் அனைத்துமே அவன் ஒருவனால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவன் புகழ், அவன் இன்னொரு விஷயம், புகழ ரொம்ப விரும்புவான். நாமளும் அப்படிதானே, நம்மளை யாராவது ஒருத்தர் புகழ்ந்து ஐயோ உன்ன மாதிரி உண்டா அப்படின்னும் பொழுது நாமளும் லயிச்சு போய் கேட்குறோம் பார்த்தீங்களா. அவனோட குணம் தான் நமக்கும் இருக்கு. நாம எப்படி புகழ விரும்புகிறோமோ அதே மாதிரி அவனும் புகழ விரும்புவான். அவனை இப்படியெல்லாம் பாராட்டி இவ்வளோ பெரிய உலகத்தை படைச்சிருக்க, எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்க, உனக்கு நன்றி கடவுளே, உன்ன மாதிரி உண்டா, நீ தான் எனக்கு எல்லாம், ஏ நீ இருக்கும்போது எனக்கு என்ன தடைகள் வரும், எந்த தடைகளும் வராது ஐயா அப்படின்னு நம்ம கண்ணில் தண்ணி வச்சுட்டு ஆனந்த கண்ணீரை அவர் முன்னாடி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சரண்டர் தாங்க நீங்கள். உங்கள் மனசுக்குள்ள உங்களுக்கே தெரியாமல் வந்து உட்காந்துப்பான். அவன் திருடன்.
நம்ம மனசை திருடி வச்சிருக்கிறான். நம்ம மனசை திருடி வச்சிருக்கிறதுனால தான் நம்ம மனசு எங்க எங்கன்னு இன்னைக்கும் நம்ம தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். எப்ப தெரியுமா கொடுப்பான்? எப்பா நீ தான்ப்பா எல்லாம்னு நம்ம சரணடைகிறோம் பார்த்தீங்களா? அப்போ உங்க மனசை உங்ககிட்ட அவனும் வந்து உட்காந்து உங்க உள்ள உட்காந்துப்பான், சேர் போட்டு உட்காந்துப்பான். ஸோ அந்த கடவுளுடைய கருணை என்பது மிகப்பெரியது. நம்ம எவ்வளவோ வாழ்ந்துட்டு இருக்கோம், உலக வாழ்க்கையே வாழலாம், நல்ல எப்படி வேணாலும் வாழலாம், சந்தோஷமா வாழலாம், கார் வச்சுக்கலாம், பங்களா வச்சுக்கலாம், இந்த உலகத்துல என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கோ எல்லாத்தையும் அனுபவிக்கலாங்க. அவன் எந்த தடையுமே போடல. ஏன்னா எல்லாமே நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு, நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஆனந்தமா அனுபவிக்கலாம். ஆனால் அந்த அனுபவம் பெறும் பொழுதும் அந்த கடவுளின் உணர்வோடு அதை பெறணும். அப்பா நீ தான்ப்பா எல்லாம், நீ தான்ப்பா எனக்கு இதை கொடுத்துருக்க அப்படின்னு அந்த ஒரு சின்ன நன்றி உணர்ச்சியை தான் அவன் கேட்குறான். அவனுக்கு நன்றி காட்டணும்னு கூட அவசியம் இல்லை. எதுவுமே சொல்லாம அப்படி அவனை ஒரு நினைப்பு நினைச்சாலே போதுங்க, நீங்க நன்றி கூட சொல்ல தேவையில்லை. அதனால தான் பெரியவங்க கடவுளை தாயா நினை. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் நிறைய இருப்பாங்க. ஏன்னா தாயின் கருணை பெரியது. ஒரு தாய் தம் பிள்ளைய எவ்வளவுதான் திட்டினாலும் எவ்வளவுதான் அடிச்சாலும் அவனுக்கு ஒரு விஷயம் நடந்ததுன்னா அவ கண்ணீர் விட்டு அழுதுருவா. அப்படிப்பட்ட தாயுடைய அன்பை கொண்டவன் அவன். அதனால அவனை தாயாப்பார். நட்புன்றது நம்ம மனசுல இருக்கிற கஷ்டங்களை வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. ஆனா ஒரு நட்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன்கிட்ட சொல்லி பகிர்ந்துக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற நட்பெல்லாம் கிடையாது. ஆனா நான் கடவுளை நட்பா வைக்க சொல்றேன். இப்ப இருக்கிற நட்புன்னு ஒரு ஃப்ரெண்டை பிடிக்கணும்னு தேடாதீங்க. அதனால கடவுளே நட்பாகும்போது அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புலம்பலாம். அப்பாவா நினைக்கலாம். அவர் கடமையை நான் நீ செய்யலையேப்பா, நீ தானப்பா எனக்கு செய்யணும் அப்படின்னு அவர்கிட்ட மன்றாடலாம். இது போல கடவுளை பல விதங்களில் நாம் வணங்கலாம். அதனால் அந்த வணக்கத்திற்குரிய கடவுளை நாம் தினமும் காலையிலிருந்து, நம்மளால தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் நினைக்க முடியும்லாம் இல்லை, காலையில் எழுந்துக்கும் போது ஒரு தடவை நினைங்க. அந்த ஒரு தடவை நினைச்சாலே போதும், அவன் நாள் முழுக்க நம்ம கிட்ட குடியிருந்து அந்த நாளை நல்லபடியாக நடத்தி கொடுப்பான். நம்ம கடவுளை காலையில மட்டும் நினைக்கணுன்ற ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, அதை நம்ம அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி சொல்றேன், சுவாரஸ்யமான கதையோட. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.